Disagree without disrespect. எந்த மனிதனையும், அவன் எந்த மதமா இருக்கட்டும், எந்த கொள்கையா இருக்கட்டும், எந்த டாக்டரின் உள்ளவங்களா இருக்கட்டும், நீங்க ஒரு மனிதன் முன்னால உட்காரும் பொழுது நீங்க யோசிக்க வேண்டியது, நீங்க எப்படி தேவனுடைய சாயலோ அதே போல அவனும் தேவனுடைய சாயலா இருக்கிறான். எவ்வளவு மோசமானவனா இருக்கட்டும், ஒரு விஷயம் உண்மை தானே, அதை நம்புறீங்க தானே? உங்களை படைச்சது அவர்னா அவனை படைச்சது அவர் தானே? நீங்க அவருடைய சாயல் அவருடைய சாயல் தானே? அந்த மரியாதையாவது கொடுக்க கத்துக்கணும்.
குழந்தைகள் சுகப்பிரசவமா வருவதற்கு தலை முதலாவது வெளியே வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயங்கள் இப்படி சொல்றதை கேள்விப்பட்டிருக்கலாம், தலை மாத்தி கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி ஒரு பிறப்பு, ஒரு ஒரு சிருஷ்டிப்பு நடப்பதற்கு தலை முதல்ல வெளியே வர வேண்டியிருக்குதோ, அதுபோல நம்முடைய வாழ்க்கையில கூட ஏதாவது ஒன்று நல்லது பிறப்பதற்கு முதலாவது நம்முடைய தலைக்குள்ளாக மாற்றம் வர வேண்டியது இருக்குது. அந்த சிந்தனையில மாற்றம் வராம வெளியே எந்த மாற்றங்கள் நடந்தாலும், நீங்க வெளிநாட்டுக்கு போனா நல்லா ஆயிடலாம், வேற எங்கேயாவது தப்பிச்சு போனா நல்லா ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்க எங்க போனாலுமே உங்களுடைய சிந்தனையை நீங்க உங்களோட தான் கொண்டு போறீங்க. நீங்க அதே ஆளாக இருக்கிற வரைக்கும் வெளியுள்ள சூழ்நிலைகள் மாறுவது நிமித்தமாக காரியங்கள் மாறப்போறது இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அதனாலதான் மனம் மறுரூபமாகிறதுனாலே நாம வந்து மற்ற எல்லா காரியங்கள்லையும் மாற்றத்தை கொண்டு வர முடியும். உன் ஆத்துமா வாழ்கிறது போலதான் நீங்க எல்லாவற்றிலையும் செழித்திருக்க முடியும். உங்களுடைய அவுட்டர் வேர்ல்டு வந்து வேற ஒண்ணுமே கிடையாது. The reflection of your inner world is your outer world. நீங்கள் இந்த உலகத்துல வாழ்கிற, அனுபவிக்கிற, நீங்க நல்லா இருந்தீங்கனாலும் நல்லா இல்லைனாலும் எதுவாக இருந்தாலும் அது உங்கள் உள்ளான மனுஷனுடைய பிரதிபலிப்பா இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளணும். உங்களுடைய வெளி வாழ்க்கை என்பது ஒரு ஒரு கனி மாதிரி, உங்களுடைய உள் வாழ்க்கை என்பது ஒரு வேர் மாதிரி. ஸோ நீங்க ரூட்டை மாத்தாம ஃப்ரூட்டை மாற்ற முடியாது. If you want different fruit, you should have a different root. உங்களுடைய நம்பிக்கைகள் குறைகள் இருந்ததுன்னு சொல்லி சொன்னா, நீங்க ஒரு காரியங்களை குறித்து சில பொய்களை நம்புவீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வெளிப்பிரகாரமான வாழ்க்கையில வறட்சியும் தேவையில்லாத சங்கடங்களும் தான் இருக்கும். ஆனா உங்களுடைய உள்ளான மனுஷனில, உள்ளான மனதுல உங்களுடைய உங்களுடைய மனம் மறுரூபமாகி இருக்குமானால், நீங்க அதுல சரியான விஷயங்களை நம்புவீர்களானால் உங்களுடைய வெளியே வெளிப்பிரகாரமான வாழ்க்கையில உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். ஆகவே முதலாவது உங்கள் தலை வெளிவரட்டும் என்று சொல்லி நான் சொல்கிறேன். அந்த தலைக்குள்ளாக மாற்றங்கள் ஏற்படட்டும், உங்க புத்தியில மாற்றங்கள் ஏற்படட்டும். வேத வசனங்களை சரியாய் புரிந்து கொள்வது நிமித்தமாக அந்த மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.